வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம தேவர்கோனின் முடி மீது உக்கிரவர்மன் வலை எறிதலை பற்றி பார்க்க போகிறோம். நீதி வழுவாது மதுரையை செங்கோல் ஆட்சி நடத்தி வந்த உக்கிரவருதி உக்கிரவர்ம வழுதி காலத்திலே கூட கோள்கள் நிலை திரிந்து மேகங்கள் பொய்த்து போயின. இதனால் பயிர்கள் கருகின. சேர சோழ பாண்டிய நாடுகள் மூன்றுமே வறுமையின் சிக்கி தவித்தன. மேகங்களை எல்லாம் சிறைப்பிடித்த விக்கிரவழுதியிடமிருந்து அதை மீட்ட கதையை தான் நம்ம போன பதிவில் பார்த்தோம். இப்போ மேருவை செண்டால் அடித்தல். அகத்திய மாமுனி மாமுனி தன்னிடம் உரைத்த சோமவார விரதத்தை என்ன சிறப்புன்னு நம்ம போன பதிவில் பார்த்தோம். சோமவார விரதத்தை தவறாமல் அனுஷ்டித்தன் பயனாக உக்கிரவர்மன் தேவி காந்திமதியின் வயிற்றில் திருக்குமரன் வந்து பிறந்தான், வந்துதித்தான். இளவரசன் பிறந்திட்ட அந்த நன்னாளை மதுரையே வந்து பெரும் விழாவாக மகிழ்ந்து கொண்டாடினார். உக்கிரவர்மன் தன் மைந்தனுக்கு சாதகன்மன் போன்ற விசேஷங்களை செய்து வைத்து வீரபாண்டியன் என்ற பெயர் சூட்டி மகிழ்வித்தார். இளவரசன் வீரபாண்டியனும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினான். அத்துடன் படைக்கல பயிற்சியும் முறையாக பெற்றான். தன் மைந்தன் வீரபாண்டியன் சகல கலையிலும் தேர்ச்சி பெற்று விளங்குவதை கண்ட உக்கிரவர்ம வழுதி பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார். அச்சமயத்துல கிரகங்கள் தம் தம் நிலையிலிருந்து மாறியதன் காரணமாக மீண்டும் வந்து பாண்டிய நாட்டுல மழை வராம போனது. நீர்நிலைகள் யாவும் நீரின்றி வறண்டன. நாடு முழுதும் வறுமை பஞ்சமும் பட்டினியும் தாண்டவமாடின. இதனை கண்டு மனம் வருந்திய உக்கிரவர்ம வழுதி அரமன ஜோதிடரை கலந்து ஆலோசித்தார். அப்ப இன்னும் ஓராண்டு காலத்துக்கு பாண்டிய நாட்டுல மழை பெய்யாது அப்படின்ற ஒரு உண்மை அவங்களுக்கு தெரிய வருது. மனம் சோர்ந்து போன உக்கிரம வழுதி மதுரை சோமசுந்தர பெருமானின் சன்னதி நோக்கி விரைந்தார். அங்கு இறைவனை பணிந்து வணங்கிய பாண்டியன், இறைவா, நம் மக்கள் உள்ளிட்ட சகல ஜீவராசிகளும் பசியால் வாடுகின்றன. அத்துயர் நீக்கிட என்ன செய்வேன் என்று கண்களில் கண்ணீர் மல்க முறையிட்டார். பின் அளவற்ற துன்பம் மனத்தை அழுத்த தன் மாளிகைக்கு திரும்பினார் உக்கிரவர்மர். துயரம் தேய்ந்த மனத்தோடு அன்று இரவில் உக்கிரவர்மர் வழுதி நித்திரையில தூங்கிட்டு தூ ஆழ்ந்தார். அப்போது அவர் கனவுல சொக்கநாத பெருமான் மீண்டும் சித்தராக தோன்றி, ஒளி வீசிடும் வேலினை உடையவனே, இப்போது மழை பொய்த்தது என வீணே நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். மலைகளுக்கெல்லாம் அரசனாக விளங்கும் மகாமேரு பர்வதத்தின் அருகாமையில் ஒரு பெரிய குகை இருக்கு. அதனுள் அளவற்ற பொருள்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. உடனே அவ்விடத்தில் சென்று மேருவின் செருக்கு ஒடுங்குமாறு செண்டினால் அடித்திடுவாய். அப்போது மேரு உனது ஆணைக்கு கட்டுப்படும். பொன் பொருள் என பெருமளவில் பொதிந்துள்ள குகையின் மீதுள்ள பாறையை நீக்க வேண்டும் அளவு பொன்னையும் பொருளையும் வாரி எடுத்துக்கொள். பின் அக்குகையின் வாயிலை முன்போல் அடைத்து விட்டு உன் லட்சினை இதன் மீது பொறித்து மீள்வாயாக என்று அருளி மறைந்தார் நம்ம சொக்கநாதர். பொழுது விடிந்தது. அதிகாலையிலே விழித்தெழுந்த உக்கிரவழுதி திருக்கோவிலுக்கு சென்று சொக்கநாத பெருமானை பணிந்து வணங்கினார். பின் தன் பெரும் சேனை தொடர வர வடக்கு நோக்கி உக்கிரவழுதி புறப்பட்டார். அவரது பட்டத்து யானை மீது பாண்டியனின் மீன் கொடி பட்டொலி வீசி பறந்தது. சோழ நாடு, தொண்டை நாடு, தெலுங்கு நாடு, கர்நாடகம், மாளவம், வீராட்டம் போன்ற நாடுகளின் இடையே குறுக்கிட்ட காடு, மலை, ஆறு, பாலை முதலியவற்றை கடந்த உக்கிரவழுதி பெரும் படையின் இறுதியில் கங்கா நதி கரையில் உள்ள காசியம்பதியை அடைந்தது. புனித கங்கை நீராடி முடித்த பாண்டியன் காசி விஸ்வநாதரை வணங்கினார். பின் கொடிய விலங்குகள் வாழ்ந்திடும் காடுகளை தாண்டி பல யோசனை தொலைவுக்கு பரவியிருந்த பல கண்டங்களையும் கடந்து இமயம், கிம்புருடம், ஹேமகூடம், அரிவர்ஷம், நிஷதம், இலாவிரதம் ஆகியவையும் தாண்டி முடிவில் மகாமேரு பர்வதத்தை அடைந்தது உக்கிரவழுதியின் பெரும் படை. உக்கிரவர்ம வழுதியின் தன் முன்பாக இருந்த மேருமலையை நோக்கி, மலையரசே, தேவரலயமே என பலவாறு போற்றியிரத்து அதன் வரவினை வேண்டி நின்றார். ஆனோ மேருவோ வராமல் காலம் தாழ்த்தியது. மேருவின் அலட்சியத்தை உணர்ந்த உக்கிரவழுதி தன் கையில் இருக்கும் செண்டால் அதன் உச்சியிலே பலமாக அடித்தார். பாண்டியனின் கோபம் தீர்ந்தது. மேருவின் கர்வமும் நீங்கியது. அசையாதிருந்த அப்பெருமலை மெல்ல அசைந்து துடித்தது. அதனிடம் இருந்த அனைத்துமே நிலை குலைந்தன. பாண்டியரின் செண்டின் அடித்தன்மை பெற்றமையால் நான்கு முகங்களோடும் எட்டு கரங்களோடும் வெண்குடை தாங்கிய உருவம் கொண்டு மேரு பர்வதம் தெய்வ பாண்டியனின் முன்பாக வந்து வெக்கி நின்றது. தான் சோமசுந்தர பாண்டியனை பெருமானை வணங்க மறுத்தமையால் பாண்டியனின் செண்டால் அடிபட நேர்ந்தது என தெரிவித்த அத்தெய்வம் பாண்டியனிடம், நீவர் வர காரணம் என்ன என்று வினவியது. உக்கிரவழுதி, மேரு பர்வத தெய்வமே, யாம் பொருளை விரும்பியே வந்துள்ளோம் என உரைத்தார் உக்கிரவழுதி. பாண்டியனின் மொழியை கேட்டும் பெரிதும் மகிழ்ந்த மேரு பர்வத தெய்வம், அரசே, தாங்கள் விரும்பியமாறு உயிர் போ செம்பொன் அதோ அந்த மாமரத்தின் நிழலின் கீழே உள்ள குகையில் உள்ள பாறை ஒன்றினால் மூடப்பெற்றுள்ளது. தாங்கள் வேண்டும் அளவு எடுத்துக்கொள்க என்று கூறி பொன்னும் பொருளும் மறைந்திருந்த குகை இருந்திடும் இடத்தை சுட்டி காட்டியது. மாமரத்தின் நிழலே கீழே பொ பொன் பொதிந்திருந்த குகை அருகே சென்ற பாண்டியன் அதன் மூடியில் இருந்த பாறையை நீக்கி தன் ஆசை தீர பேரளவிலான பொன் பொருள்களை வாரி எடுத்துக்கொண்டு முன் போலவே கோயிலின் குகையின் வாயிலை பாறையினால் மூடி வைத்தார். எஞ்சியிருக்கும் பொன்னும் பொருளும் தன்னுடையது என்று கருதி பாறையின் மீதாக தன் பெயரையும் முத்திரையையும் சிவபெருமான் கூறியது போல பொறித்தார். மீண்டும் தன் பெரும் படைகள் சூழ வர பெருவழுதி பாண்டியன் மதுரை அம்பதிக்கு வெகு கோலாகலமாக திரும்பினார். நகர மாந்தர்களும் அமைச்சர்களும் அறிஞர்களும் மன்னவருக்கு நல் வாழ்த்துக்கள் கூறி வரவேற்றனர். பின் அனைவரும் பின்தொடர பாண்டியன் திருக்கோயிலுக்கு சென்று சொக்கநாத பெருமானையும் மீனாட்சி அம்மையும் பணிந்து வணங்கி தன் மாளிகைக்கு திரும்பினார். மேருமலையை அளித்த பொன் பொருள்கள் பாண்டிய நாட்டு மக்களின் வறுமை நிலையை போக்கியது. கிரகங்களும் மீண்டும் தங்க நிலைக்கு பெயர்ந்தன. இதனால் மழை வளம் பெருகியது. பசி நீங்க பெற்ற உயிர்கள் யாவும் தழைத்தோங்கின. இவ்வாறு உக்கிரவழுதி நல்லாட்சி புரிந்த பின் தன் குமாரன் வீர பாண்டியனுக்கு முடிசூட்டி மகிழ்ந்தார். அரசுரிமையை தன் புதல்வனுக்கு வழங்கிய உக்கிரவர்ம வழுதி தன் திருக்கோயிலில் உறைந்திடும் சொக்கநாத பெருமானின் திருவடிகளிலே இரண்டர கலந்தார். ஆக உக்கிரவழுதி இறைவனோட ஒன்றாக கலக்க வீரபாண்டியனுக்கு முடிசூட்டினார். அடுத்து வேதத்திற்கும் பொருள் அருள்தலை பத்தி அடுத்த ஒரு பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.